Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி மாத இரண்டாவது செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் என்று அனைவருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையானது மிக மிக பிரசித்தி பெற்றது. அதுவும் துர்க்கை அம்மன் வழிபாட்டிற்கு இது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எல்லா செவ்வாய்க்கிழமையும் தவறாமல் துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை இன்று தவறவிட்டாலும் பரவாயில்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் நிச்சயம் இந்த வழிபாட்டை செய்யும் போது உங்களுடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும். அப்படி அம்பாளை நினைத்து எப்படியெல்லாம் இன்று வழிபாடு செய்யலாம் என்றுதான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்றாலே அது துர்க்கையம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதிலும் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு செய்து வேண்டுதல் வைத்தால் நிச்சயம் நம்முடைய வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 மணி வரை ராகு கால நேரம். இந்த நேரத்தில் துர்க்கையம்மனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் தெரியுமா? 3 வகைகளில் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். ஒன்று, மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வது. இன்னொன்று, எலுமிச்சம்பழ மாலை போட்டு வழிபாடு செய்வது. இன்னொன்று, எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு வழிபாடு செய்வது. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று உங்கள் கையால் எலுமிச்சம்பழ மாலையை கோர்த்து போடவும். 11, 21, 51 இப்படி உங்களுக்கு எத்தனை எலுமிச்சம் பழங்கள் வாங்க முடியுமோ அதை வாங்கி கோர்த்து துர்க்கை அம்பாளுக்கு மாலையாக போட்டு குங்கும அர்ச்சனை செய்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். நீங்கள் வைத்த வேண்டுதலானது நிச்சயம் அடுத்த 30 நாட்களுக்குள் நிறைவேறும். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் செய்வதுதான் சிறப்பு. வீட்டிலேயே நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் என்ன செய்வது? மாவிளக்கு தயார் செய்து கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் அம்பாளின் படத்தை சுத்தம் செய்து பூ வைத்து வாழை இலையின் மேல் தயார் செய்த மாவிளக்கை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி 2 கொத்து வேப்ப இலைகளை வைத்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டாலே அந்த வேண்டுதலுமே அடுத்த 30 நாட்களுக்குள் நிறைவேறும். இந்த மாவிளக்கை கோவிலுக்கு சென்றும் போடலாம், தவறு கிடையாது. குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த வழிபாட்டை தவறாமல் ஆடி செவ்வாயில் செய்ய வேண்டும். உங்களுடைய இல்லற வாழ்க்கை சிறக்கவும், வீட்டில் இருக்கும் சுப காரியத்தை விளக்கவும், கணவரின் ஆயுள் கூடவுமே இந்த வழிபாடு வழிவகுக்கும். ஒரு சிலருக்கு துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் இந்த விளக்கை போடக்கூடாது என்றும் சொல்கிறார்கள். அந்த விவாதிற்குள் நாம் இப்போது செல்ல வேண்டாம். காலம் காலமாக உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பாட்டி, உங்களுடைய அம்மா எல்லோருமே துர்க்கையம்மன் சன்னிதானத்தில் எலுமிச்சம்பழ விளக்க போட்டு குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவார்கள் என்றால் நீங்கள் எலுமிச்சம்பழ விளக்கை இன்று நீங்கள் தாராளமாக கோவிலுக்கு சென்று துர்க்கையம்பாள் முன்பாக ஏற்றலாம். இன்று சக்தி வாய்ந்த ஒரு நாள். இப்போது சொன்ன இந்த வழிபாடுகளில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அதில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து செய்தாலுமே பல மடங்கு பலனை நீங்கள் பெறுவீர்கள். துர்கை அம்மனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரி, எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, துர்கை அம்மனை மனதார நினைத்து தாயே நீதான் எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் துணை என்று சொல்லி வழிபாட்டை செய்யுங்கள்.
இன்றைய தினம் வரக்கூடிய இந்த ஆடி செவ்வாயை தவறவிட்டோம் என்றால் இந்த நாளுக்காக நீங்கள் அடுத்த வருடம் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆகவே இந்த வழிபாட்டை யாரும் தவறவிடாதீர்கள். அனைவருக்குமே துர்க்கையம்மன் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.